அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளின் காலையின் வெளிச்சத்தை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்கப் போகிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி பரமண்டலங்களில் உள்ள தேவனை பற்றிய ஒரு ஜெபம். ஆங்கிலத்தில் லார்ட்ஸ் பிரேயர் என்று சொல்லுவார்கள். இந்த வாசகத்தை நாம் மத்தேயு ஆறாவது அதிகாரத்திலே நாம் முதலாவது சுவிசேஷ புஸ்தகமாக இந்த புஸ்தகத்திலே நாம் வாசிக்கலாம். பரமண்டலங்களில் ஜெபம் என்று சொல்லும்போதே இந்த பரமண்டல ஜெபத்தை ஆண்டவர் ஏன் நமக்கு கற்றுக் கொடுத்தார்? இதன் முக்கியத்துவம் என்ன? இது கண்டிப்பாக ஒவ்வொரு சபைகளிலும் சொல்லப்பட வேண்டுமா? ஜெபிக்கின்ற அந்த முடிவிலே நாம் இதை சொல்ல வேண்டுமா? சொல்வதனால் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்குமா என்பதை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதமாவது என்று துவக்குகிறார். நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதமாவது என்று அவர் துவக்குகிறார். அப்படி என்றால் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அது எவ்வளவு பெரிய மகத்துவம்! அவர் ஜெபிக்கவில்லை, அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் இப்படித்தான் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று ஒரு ஜெப வழிபாட்டினை ஒழுங்குமுறையை அவர் கற்றுக் கொடுக்கிறார். எப்படி என்றால், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நாம் ஜெபிக்க வேண்டியது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பு பிள்ளைகளே, நாம் அவருடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்துவோம் என்று சொல்ல முடியுமா? பரிசுத்தப்படுவதாக என்று சொல்ல முடியுமா? அன்பு பிள்ளைகளை, சற்று யோசிப்போம். ஒரு பாவத்தில் பிறந்த நாம் அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக பரிசுத்தப்படுவதாக என்று சொல்ல முடியுமா என்றால் சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வாசகத்தை நாம் லூக்கா பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும் வாசிக்கலாம். அதாவது தேவனை மகிமைப்படுத்துவதற்கான ஒரு தகுதியை, அவர்தான் ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய ஒரு கிருபை, ஒரு பலன் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அடுத்து அவர் சொல்லுகிறார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அவருடைய ராஜ்யத்தின் வல்லமையை நாம் எத்தனை பேர் வரவேண்டும் வரவேண்டும் என்று சொல்லுகிறோம். நிச்சயமாக அவருடைய ராஜ்யத்தின் மகிமை நம்ம எல்லோருக்கும் உகந்ததாக காணப்படுகிறதா என்பதை யோசித்து பார்த்தால் வேதம் சொல்லுகிறது ஆம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நூற்றி மூன்றாவது சங்கீதத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு இருபதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களே, அவருடைய தூதர்களே, அவரை ஸ்தோத்தரியுங்கள். யார் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லலாம். அவர்களை ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய தூதர்களே என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் தேவனுடைய வசனங்களை கேட்டு அதன்படி செய்கிறோமோ அவர்கள் ஆண்டவருக்கு தூதர்கள். அப்படி என்றால் தூதர்கள் எப்பொழுதும் ஆண்டவரை அங்கு ஸ்தோத்தரித்து அங்கு புகழாரம் சூட்டி கொண்டு இருப்பார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடுத்து அவர் சொல்லுகிறார், உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல, பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவருடைய சித்தம் என்ன? தேவனை நாம் துதிக்கும் பட்சத்தில் முதலாவது அவருடைய சித்தம் என்ன என்று அறிந்து நாம் செயல்பட வேண்டும். மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே. அதைத்தான் இங்கு சங்கீதக்காரர் சொன்னார். அவருடைய வசனங்களை ஏற்று நடக்கிற பிள்ளைகள். அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய சித்தம் என்ன, அதை முதலாவது நாம் உணர வேண்டும். அந்த உணர்வை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது என்றால் அவருடைய சித்தம் என்ன என்பதை அறிய வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டு நாளை வாசிப்போம் என்று சொன்னால், நாம் எல்லோரும் சத்தியத்தை அறியும் அறிவை அடைவோம், நாம் எல்லோரும் ரட்சிக்கப்படவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், நாம் எல்லோரும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
அன்பு பிள்ளைகளே, அவருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய செயல் எந்த அளவுக்கு தேவனோடு உறவு கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே அவர் மரணத்தை சந்தித்த போது அவர் சொல்லுகிறார், பிதாவை நோக்கி சொல்லுகிறார், ஆண்டவரே பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொல்லுகிறார். அன்பு விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் தன் மரண சந்திப்பில் கூட அவர் தம்முடைய பிதாவை நோக்கி உம்முடைய சித்தம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நமக்கு ஒரு வழிகாட்டி, பிதா என்ன போதித்திருக்கிறாரோ அதன்படி செய்வதற்கான பலத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவது அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, எங்களுக்கு வேண்டிய ஆகாரம் இன்று எங்களுக்கு தாரும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆகாரத்தை நமக்கு போஷிக்க வேண்டும் என்று நாம் ஒரு நாளும் ஜெபிக்க கூடாது. என் பிள்ளைகள் அப்பத்திற்காக அலைந்து திரிந்ததை நான் பார்த்ததில்லை என்று சொல்லுகிறார். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் வசனத்தினாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு ஏற்பட்ட சோதனையில் அங்கு பிசாசோடு அவர் தர்க்கிக்கிறார். அவர் சொல்லுகிறார், மூன்று நிலைகளிலும் அவர் வசனத்தை கொண்டு அவர் அவனை ஜெயிக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலே நாம் எப்படி யோசிக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கு யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், யோபு சொல்லுகிறார், நான் உம்முடைய கட்டளைகளின் வழிகளை விட்டு ஒரு நாளும் விலகினது இல்லை. உம்முடைய கட்டளைகளுக்கு நான் எப்பொழுதும் செவி கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறேன். உம்முடைய வசனங்களை நாம் கேட்கும்போது எனக்கு வேண்டிய பிரியமான ஆகாரத்தை காட்டிலும் அதை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இங்கு ஆகாரம் என்பது தேவனுடைய வசனம். மனுஷீக ஆகாரத்தை காட்டிலும் முக்கியத்துவமாக தேவ வசனம் என்னும் ஆகாரத்தை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும், அதிக வாஞ்சியாய் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்து காத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு வேதவசனம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நாம் சோதனைக்கு உட்படாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்.
தேவன் நம்மை சோதனைக்கு உட்படுத்துவாரா என்றால் வேதம் சொல்லுகிறது, சில நேரங்களில் உட்படுத்துவார். எப்படி யோபுவை சோதித்தாரோ அதை போல. ஆனால் யோபுவின் சோதனையிலே அவர் தம்முடைய நீதியை தேவன் மீது வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை எல்லா உடைமைகளும் போனதற்கு பின்பும் கூட அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். இன்றைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அவனவன் தேவன் நம்மை சோதிப்பாரா என்றால் இல்லை. அவனவன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்றுதான் யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை சோதனை என்று ரட்சிப்பதற்கான பலத்தை நமக்கு கொடுக்கிறார். அவர் பொல்லாங்கு குணத்தோடு அவர் நம்மை சோதிக்க மாட்டார். நாம் தாங்கக்கூடிய அளவிற்கு நம்மை சோதிப்பார் என்று ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது. அடுத்து நான் இதை கடைசியாக ஏன் சொல்லுகிறேன் என்றால் அதில் முக்கிய சத்தியம் இருக்கிறது. நாம் சொல்லுகிறோம், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும் என்று சொல்லுகிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தை எந்த அளவிற்கு நாம் உண்மையோடு சொல்லுகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். கடனாளிகளுக்கு மன்னிப்பது என்பது பணத்தை அல்ல, பணத்தை குறித்து நான் சொல்லவில்லை. நாம் பிறருக்கு விரோதமாக பேசின தூஷண வார்த்தைகள், காட்டின கோபங்கள், செயல்பாட்டில் காட்டின அருவருப்பான செய்கைகள், மன துக்கப்படி பேசுகின்ற வார்த்தைகள் அல்லது மற்றவர்கள் நமக்கு செய்கிற இந்த கொடுமைகள் எல்லாவற்றையும் நாம் மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத்தான் கடன் என்று சொல்லுகிறார். நம்முடைய நம்முடைய மரணத்திற்கு முன்பு நாம் இந்த நிலைகளில் நம்மை விடுவித்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்தை இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக பாவம் செய்தால் அவனை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எழுபது முறை மட்டுமா என்று பே ஆண்டவர் சொல்லுகிறார். எழுபது முறை மட்டுமல்ல, ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீங்கள் சோதனைக்கு உட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது. நாம் சோதனைக்கு உட்படாத படிக்கு நாம் இருக்க வேண்டுமென்றால் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்முடைய அந்த விழிப்புணர்வோடு நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? நம்முடைய சோதனைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் நாம் நமக்கு இருக்கக்கூடிய கடன்களை நாம் மன்னிக்க வேண்டும். எப்படி? மத்தேயு பதினெட்டு முப்பத்தி ஐந்தை வாசிப்போம் என்று சொன்னால், நீங்கள் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தவறுகளை மனப்பூர்வமாய் மன்னியாவிட்டால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தவறுகளை மன்னிக்க மாட்டார் என்று அங்கு வேதத்திலே நாம் வாசிக்கலாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பரமண்டல ஜெபத்திலே நம்முடைய ஞான வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து, இதை வெறுமனே சொல்வதை காட்டிலும் இதில் உள்ள கருத்துக்களை நாம் எவ்வளவு ஆழமாக சிந்தித்து அதிலே நாம் நிலைத்திருந்து அந்த வழியில், அந்த சத்தியத்தின் பாதையில் நாம் நடத்த நாம் ஜெபிப்போம். அப்படி செய்யும்போது நாம் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபமும் தேவ சமூகத்தில் ஏறெடுக்கப்பட்டு நமக்கு நல்ல விடுதலையை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நிலையில் நாம் தேவனுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அவருடைய சித்தம் இன்னது என்று அறிய வேண்டும். நாம் நம்மை சோதனைக்கு உட்படாதபடி தேவன் நம்மை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய கடன்களை பிறருக்கும் பிறருடைய கடன்களை நாமும் மன்னிக்கிற அனுபவத்தோடு வாழ வேண்டும். இப்படி செய்வதுதான் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினுடைய சித்தம். எந்த அருவருப்பான காரியங்களையும் உடன் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நாம் பேச்சிலோ செயலிலோ எதையும் செய்யாதபடி நாம் காத்து கொண்டால் மட்டுமே இந்த பரமண்டலின் ஜெபத்தின் வல்லமை நமக்கு இருக்கும் என்பதை வேதம் கற்றுக் கொடுக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பலத்தினாலே நாம் பலப்பட இந்த ஜெபத்தை நாம் கருத்தோடு சொல்லி நாம் ஜெப வார்த்தைகளிலே ஆண்டவருக்கு எதை கேட்கிறோமோ அதை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று சொன்ன அந்த இருபதாவது சங்கீதம் நாலாவது வசனத்தின்படி நம்மை தேவ சமூகத்தில் கருத்தாய் ஜெபித்து அதன்படி நடப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி பாதுகாத்துக் கொள்ளும். இந்த பரமண்டல ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் எங்களுடைய வாழ்க்கையின் ரட்சிப்புக்கு ஒரு ஆதாரமாக நாங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. கேட்டு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பிள்ளைகளும் அந்த நல்ல நடக்கையிலே பங்கேற்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. இதை பகிர்ந்து கொள்கிற நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.